இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பங்கு இந்த சனீஸ்வர பயிற்சியில் உண்டு. நடவடிக்கைகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான முடிவை தக்க நேரத்தில் எடுக்கக்கூடிய அறிவு, சிந்தனை இதெல்லாம் வரும். இப்போ இந்த சனி பயிற்சியின் மூலியமா என்ன, தன் ஆசைகள், தன்னுடைய லட்சியங்கள் இதையெல்லாம் நிறைவேற்றக்கூடிய ஒரு காலமாக இந்த காலங்கள் வருகிறது. இந்த சனி பயிற்சியின் மூலியமாக இந்த முக்கியமாக ரிஷபராசி அன்பர்கள் தர்ம காரியங்களை மேற்கொள்ள வேண்டும். வணக்கம். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, இந்த புத்தியும் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பேச போகிற தலைப்பு ஒரு புதிய தலைப்பு, ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு தலைப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் நடக்கக்கூடிய சனிப்பயிற்சியினால எந்தெந்த ராசிகளுக்கு நன்மை தரும்? இந்த சனிப்பயிற்சி மிக முக்கியமானது. இந்த கோள்களில் வந்து சனி பகவான் மட்டும்தான் இரண்டரை ஆண்டு காலங்கள் எடுத்துக்கொண்டு ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பயணிக்கிறார். இத்தனை ஆண்டு காலம் எடுத்துக்கொள்ளக்கூடிய சனி பகவான் இந்த சனி பயிற்சியின் மூலியமாக எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு இந்த சனி பகவான் மேஷராசியில் தன்னுடைய பயணத்தை தொடங்கியவர். கிட்டத்தட்ட மீனராசிக்கு வர்றதுக்கு முப்பது ஆண்டுகள், மூன்று தலைமுறைகள் பிடிச்சிருக்கு. கும்பராசியில் தற்சமயம் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் மீனராசிக்கு பெயரவிருக்கிறார். இந்த நிகழ்வு மிக உற்று நோக்கப்படுகிறது. உலகம் முழுவதிலிருந்தும் ஆன்மீக ஆர்வலர்களாக ரொம்ப தீவிரமாக கவனிக்கப்படுகிறது. இந்த பன்னெண்டு ராசிகளில் சனி பயிற்சியினால நன்மை பயக்கக்கூடிய ராசிகள் என்னென்ன? முதலாவதாக நன்மை பயக்கக்கூடிய ராசி எது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகள் மேல காத்து கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசி. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பங்கு இந்த சனீஸ்வர பயிற்சியில உண்டு. பொதுவாக ராசியின் மூன்று, ஆறு, பதினோராம் பாவங்களில் சனி இருக்கும் பொழுது மிகப்பெரிய யோகனாக மாறுகிறார். அந்த விதத்துல ரிஷபராசியின் பாக்யஸ்தானத்திற்கு அதிபதியான சனி பகவான் அவர் பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்திற்கு வருகிறார். சரி, இந்த ஒரு பயிற்சியை மட்டும் வச்சு சொல்லணும்னா சனி பயிற்சி முக்கியமானது அதுதான். அதற்கு அடுத்தபடியாக குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சியும் கூட ரிஷபராசிக்கு சாதகமாக இருக்கிறது. அதாவது ஜென்ம குரு விலகி தனஸ்தானத்திற்கு பெயர்ந்து தன்னுடைய சொந்த வீடான எட்டாம் பாவம் என்று சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்தின் மீது குரு பார்வை என்பது விழுகிறது. இந்த குரு பார்வை எப்படின்னா, குரு ஸ்தானத்தை விட குரு பார்வைக்கு பலம் அதிகம். அந்த விதத்துல எட்டாம் இடம் மீது விழுகின்ற குரு பார்வையானது எண்ணற்ற யோகங்களை ரிஷபராசி அன்பர்களுக்கு தருகிறது. அதுல முக்கியமானது என்னன்னு அப்படின்னா, இந்த சனி பயிற்சிக்கு பிறகு நல்ல கவனிங்க, நடை, உடை, முக பாவனையிலேயே மாற்றங்கள் தெரியும். முகப்பொலிவு அதிகரிக்கும். சந்திரன் என்ப அழகு கிரகம் நிலா உச்சம் பெறக்கூடிய இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இயற்கையிலேயே அழகு என்பது உண்டு. அப்ப இந்த சனி பெயர்ச்சியின் மூலியமாக ஜீவனஸ்தானத்திலிருந்து பதினோராம் இடத்துக்கு வரக்கூடியதுனால முகப்பொலிவு அதிகரிக்கும் அப்படின்னு சொன்னா நான் மிக இல்லை. மிகப்பெரிய அளவில் எண்ணங்கள்ல தெளிவு பிறக்கும். சரி, இது மட்டுமா? நடவடிக்கைகள் பார்த்தீங்கன்னு சொன்னா சரியான முடிவை தக்க நேரத்தில் எடுக்கக்கூடிய அறிவு, சிந்தனை இதெல்லாம் வரும். தூக்கத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள். ஜென்ரலாக நிறைய தூங்கக்கூடியவர்கள் கூட அர்த்தமற்ற வேலைகளை செய்து தேவையில்லாத நேரங்களில் தூங்குவதை தவிர்ப்பார்கள். அதே சமயத்தில் சரியான தூக்கம் என்பது நம்ம எல்லாருக்கும் தெரியும். பத்து மணி முதல் காலையில் ஆறு மணி வரையும் சொல்லும் அந்த மாதிரி தூக்கங்கள். சரி, இது மட்டுமா? லாபஸ்தானம்னா என்ன? பொருளாதாரம் சார். பணம் இருந்தால் தான் உலகமே இயங்கும். அந்த பணம் இல்லைன்னா எதுவுமே இல்லை. அந்த பணத்தை கொடுக்கக்கூடிய அந்த இடத்துல போய் பாக்கியத்துக்கு அதிபதி போய் உட்கார்றார். அதாவது கை கெட்டினது வாய் கெட்டினா தான் பாக்கியம். அவர் போய் லாபஸ்தானத்தில் உட்காரும் போது, இது நாள் வரை சார் நான் ஒரு முப்பதாயிரம் சம்பளத்தில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன், எனக்கு பெரிய அளவில் வாழ்க்கையில் முன்னேற்றமே இல்லை சார், பல வருஷம் ஆச்சு சார், பத்து வருஷம் சர்வீஸு. இவர்களுக்கு திடீர்னு ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் சம்பளம் கிடைச்சா எப்படி இருக்கும்? லைஃப் மாறும். இருக்கிற இடத்துலேருந்து, போடுற ட்ரெஸ்ஸுலேருந்து, போடுற வாட்சிலேருந்து, உபயோகப்படுத்தக்கூடிய பொருள்லேருந்து எல்லாமே மாறும். இப்போ ரிஷபராசியுடைய வீடு யாரு? சுக்கிரன். இந்த சுக்கிரனுடைய வீட்டில் பிறந்தவர்களுக்கு இயற்கையில் என்னென்ன குணங்கள் இருக்கும்? கிரியேட்டிவிட்டி, நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கணும், வாசனை திரவியங்களை உபயோகப்படுத்தணும், விளையாட்டு, இந்த என்டர்டைன்மெண்ட் என்று சொல்லக்கூடிய பொழுதுபோக்குகள், ஆர்ட்டு, கலைகளில் நாட்டங்கள் அதிகமாக இருக்கும். இப்போ இந்த சனி பயிற்சியின் மூலியமா என்ன ஆகும்? தன் ஆசைகள், தன்னுடைய லட்சியங்கள் இதையெல்லாம் நிறைவேற்றக்கூடிய ஒரு காலமாக இந்த காலங்கள் வருகிறது. ஜென்மகுரு வேற விலகிறாரா, தனஸ்தானத்துக்கு போறாரா, எட்டாம் இடத்தை பார்க்கறாரா? அப்போ வெளிநாடு, திடீர் அதிர்ஷ்டம், திடீர் ஜாக்பாட் யோகம். ஒரு உதாரணத்துக்கு வாழ்க்கையில ஒருத்தருக்கு திடீர் மாற்றம் வருமா? இது சாத்தியமா? இது சாத்தியமே. அதற்கு நமக்கு தெரிஞ்ச சமீப உதாரணம் அப்படின்னு சொன்னா, பிரயாக்ராஜில் கும்பமேளா நடந்தது. கிட்டத்தட்ட எழுபது கோடி மக்கள் வந்து அங்க வந்தாங்க. அதுல எழுபது கோடி பேருக்கும் நடக்காத ஒரு அதிசயம் ஒரு பழங்குடியின ஒரு பெண்ணுக்கு நடந்தது. அந்த பெண்ணுடைய பெயர் மோனோலிசா. ஒரே ஒரு இரவுல அந்த பெண்ணுடைய மொத்த வாழ்க்கையும் மாறியது. இது சாத்தியமா? இதுக்கு என்ன லாஜிக்கு? கிரகங்கள் தான், நேரம், இந்த கால நிர்மாணம்.
அப்போ பிறவி ஜாதகம் இருக்க கோச்சார ரீதியான கிரகங்கள் சுழற்சியில் சுழல சுழல இப்போ சனி பகவான் இல்லாம புகழ் பெற முடியாது. அப்ப அந்த பெண்ணுடைய ஜாதகத்திலையும் சரி, தற்சமயம் இருக்கக்கூடிய பாவங்கள்லையும் சரி ஒரு கனெக்ட் ஏற்பட்டு ஒரு நொடி பொழுதுல அந்த பெண் சாதாரண நிலையிலிருந்து உலக புகழ் பெறுகின்ற ஒரு நிலையை அந்த சிறிய பெண் அடைந்தார்னா அது மிக இல்லை. அப்ப நேரடியாக தெரிஞ்ச உதாரணம், எல்லோருடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட மாற்றங்கள் வரும், இது சாத்தியமே. இந்த சாத்தியத்தை பெறுவதற்கு நாம் நம்முடைய கிரக சூழ்நிலையை அறிந்து கொள்ள வேண்டும். இது நடக்க வாய்ப்பு இருக்கா? இது எப்போ நடக்கும்? இப்படி ரிஷபராசி என்பவர்களுக்கு பல வகைகளில் பணம், பொருளாதாரம் ஒரு வகை, வேலை மாற்றங்கள் மற்றொரு விஷயம், நல்ல வேலை மாற்றங்கள், நல்ல பதவிகளில் உட்கார்றது. சரி, அடுத்தது கடன் தீந்துதா? கடன் பட்டார் நெஞ்சம்போல் கலங்கி நின்றான் இலங்கை வேந்தன்னு சொல்லுவோம். அப்ப கடன் இல்லாத வாழ்க்கையே பெருவாழ்வுன்னு சொல்றோம். அந்த கடன் தீரக்கூடிய, உடனடியாக தீரக்கூடிய வாய்ப்புகள் ரிஷபராசி அன்பர்களுக்கு கிடைக்கிறது. இது மட்டுமா? காதல் நிறைவேறக்கூடிய பாக்கியங்கள். ஏன்? ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வா இந்த ஆண்டு தொடங்கும் போதே திக்பலம் பெற்று தொடங்குகிறார். செவ்வா கடகத்தில் திக்பலத்தோட தொடங்குகிறார். அப்ப ஏழாம் அதிபதி மற்றும் ஐந்தாம் அதிபதி புதன் வலுத்து சுக்கிரனுடன் சேர்ந்து தொடங்குகிறார் தன்னுடைய பயணத்தை. இது எல்லாம் தான் சேர்த்து பார்க்கிறோம். ஆண்டு தொடக்கத்திலேயே உங்கள் ராசியாதிபதியே உச்சம் பெறுகிறார் லாபத்துல. அப்ப சுக்கிரனும் ஒரு சந்திரனும் இல்லாம காதல் வருமா? உங்க ராசியில சந்திரன் உச்சம், உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன் உச்சமாக போகிறார். இப்படியெல்லாம் இருக்கும்போது நினைத்த திருமகனை, நினைத்த திருமகளை திருமணம் செய்யக்கூடிய யோகத்தை நீங்கள் பெறப்போகிறீர்கள். இப்போ வாழ்க்கையில திருமணத்தை விட பெரிய முடிவு எங்கே சார் இருக்கு? அதுவே நடக்கும்போது மிச்சதெல்லாம் அப்படியே நமக்கு அருமையாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ரிஷபராசி என்பவர்கள் செய்யக்கூடியது ஒன்று தான். அதாவது சிவ தொண்டு அப்படின்னு ஒன்று இருக்கு. அதாவது சிவபெருமானுக்கு ஈஸ்வரன், சனி ஈஸ்வரன் சொல்றோம். ஈஸ்வர தொண்டு என்பது சனீஸ்வரனுக்கு செய்யக்கூடியது. இதுல முக்கியமானது என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, எந்த இதிகாச புராணங்களையும் சொல்லப்படாத ஒரு விஷயம், தர்ம காரியங்களை ஒரு மனிதன் மேற்கொள்ளும் பொழுது அவன் தன்னுடைய வாழ்க்கையையும் தன்னுடைய கர்மத்தையும் ஜீவனத்தையும் வெல்லுகிறான் அப்படிங்கிறது தான் பொருள். இதுக்கு இன்னொரு விஷயம் என்ன, சனீஸ்வரன் கோவிலில் போய் தீபம் ஏற்றுறது ஒரு வழி, அது எல்லாரும் சொல்லக்கூடியது. ஆனால் ஞாயிற்றுக்கிழமைகளில் அணையா தீபங்களை வீட்டில் எழுத்தி வைக்கும் பொழுது, அதாவது காலை முதல் இரவு இருபத்தி நாலு மணி நேரம் கிட்டத்தட்ட ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒரு ஆறு மணிக்கு நீங்கள் தீபம் ஏற்றுனீங்கன்னு சொன்னால் அதை திங்கட்கிழமை காலையில் வரை அணையா தீபமாக வீட்டில் அந்த ஒரு பரிகாரத்தை செய்யும் பொழுது வாழ்க்கையில் பெரிய அளவிலான மாற்றங்களை பார்க்க முடிகிறது. அது மட்டுமா, பசு மாடங்கள் இருக்கக்கூடிய இடத்திற்கு சென்று பசுவிற்கு ஒரு குளிப்பாட்டுறதுன்னு சொல்லுவாங்க. அந்த குளிப்பாட்டி அதுக்கு வந்து சில அகத்திக்கீரை இந்த மாதிரியான விஷயங்களை தானம் செய்யும் பொழுதும் பசுமாடுகளுக்கு செய்யக்கூடிய சேவைகள் மட்டுமல்ல, கால பைரவர்களுக்கு செய்யக்கூடிய சேவைகளும் பெரிய அளவிலான மாற்றங்களை கொடுக்கும். எல்லாத்துக்கும் மேலே நம்பர் ஒன் தர்மம்.
தர்மகாரகன் சனி பகவான். இந்த சனி பெயர்ச்சியின் மூலியமாக இந்த முக்கியமாக ரிஷபராசி என்பவர்கள் தர்ம காரியங்களை மேற்கொள்ள வேண்டும். பண்ணும்போது ஆல்ரெடி பிக்சர் பர்ஃபெக்டாக இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாம் சாதாரண விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்களை மிகப்பெரிய சாதனையாளர்களாக மாற்றக்கூடிய சம்பவங்கள் நடக்கும் நடக்கும். நீங்கள் பார்ப்பீங்க, நீங்களும் பெரிய சாதனையாளர்களாக மாறத்தான் போறீங்க. இது நிச்சயம் வெற்றி தரும். அன்பு மிகுந்த ரிஷபராசி நேயர்களே, உங்கள் அத்துணை பேரையும் மறுபடி வேறொரு காணொலியில் மறுபடி வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.